வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். பண்பாடு என்பது நமது பெருமை, கலாச்சாரத்தை கட்டி காப்பது நமது கடமை. ஆறுபடை முருகன் ஆசியோடும் பில்லூர் மகாமாரியம்மன் அருளாலும் உங்கள் அனைவரின் ஆதரவோடும் இந்த பொன்னான மாலை பொழுதினில் நாற்பத்து ஐந்தாவது கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவை சிறப்பிக்க கூடியிருக்கும் கொங்கு சொந்தங்கள் மற்றும் அனைத்து உறவுகளையும் இன்முகத்தோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. வந்தோரை வரவேற்பது தமிழன் மரபு என்பதற்கு இணங்க முதல் நிகழ்வாக வரவேற்புரை. வரவேற்புரை வழங்க காடைகுல கண்மணி அபிநிதி மற்றும் தூரன்குல கண்மணி பிரீத்திகா.
வெங்கல மணி கட்டி வெகுளாடி வாரோமுங்க, பஞ்சபூத நடுநடுங்க பஞ்சவர்ண உடை கட்டி பாஞ்சாடி வாரோமுங்க. இப்பாரெல்லாம் வேளாண்மை பேர் சொல்லும் அந்த வேளாளர் வம்சமுங்க. வானதிர கேட்குமுங்க அந்த சலங்க சத்தம், அந்த சலங்க சத்த பேரொலியில சின்ன மலை வாரிசுங்க சீராக ஆடி வர வெள்ள குதிரை ஏறி வாக்கு சொல்லி வரும் கருப்பனும் ஏ சாமி ஊ சாமி எல்லா சாமியும் மனமுருகி வந்துருங்க.
பாராண்ட வம்சம் இது, பச்சை தண்ணீரில் விளக்கெரியும். காராள வம்சம் இது, கரிக்குருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிவகொழுந்து வாடாது. பணம் காசுக்கு ஆடுற கூட்டம் இல்லைங்க, இது பண்பாட்டை காக்கிற ஆடுற கூட்டமுங்க. தான் கற்றுக்கொண்ட கலையினை தன்னோடு அழிந்து விடாமல் உலகறிய செய்ய கடமை தவறாமல் சகஜமாக பழகி சாமானிய மக்களையும் சாதிக்க வைக்க தன்னலமின்றி தன்னம்பிக்கையோடு முதுமையிலும் இளமை என்ற சொல்லிற்கு ஏற்ப இவரின் பாட்டுக்கு மயங்காதோர் யாரும் இல்லை என்று சொல்லி சிங்கக்குரல் கர்ச்சனையோடு வலம் வரும் கண்ணந்த குலம் கண்டெடுத்த கருப்பு வைரம் ஒயிலாட்ட ஆசான் கலை சிகாமணி உயர் திரு கனகராஜ் மாமா அவர்களையும்
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதற்கிணங்க யதார்த்தமான நடையுடையுடன் யாவருடனும் அன்பாக பேசி பழகி பட்டங்கள் பல பெற்றாலும் பட்டப்படிப்பு பேசாததையும் இவர் பண்ணாங்கு பேசிவிடும் என்று சொல்லி செங்கலை குலத்து சிங்கமே எங்களது தங்கமே உயர் திரு தர்மலிங்க மாமா அவர்களையும் இந்த நாற்பத்தி ஐந்தாவது கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவை இங்கு வெகு சிறப்பாக நடைபெற எங்களை ஒருங்கிணைத்த ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்லுள்ளங்களையும் இன்முகத்தோடு வரவேற்பதில் மகிழ்ச்சி.
மேலும் நாற்பத்தைந்தாவது அரங்கேற்ற விழாவை கனகராஜ் மாமா அவர்களோடு இணைந்து வெகு சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்திருக்கும் இணை பாடகர்கள் மற்றும் எங்களை இன்று இங்கு வைரங்களாக ஜொலிப்பதற்கு பயிற்சி அளித்த அத்தனை நல்லுள்ளங்களையும் இருக்கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். இ- இந்தியன் என்பது ஒற்றுமையாம், தமிழன் என்பது தனித்துவமாம். அப்படியெனில் கொங்கு வேளாளர் கவுண்டச்சி என்பது எங்களுக்கு பெருமை பட்டமே. மங்காத அழகுடனும் சங்காத வேலை பாங்குடனும் மனையை மட்டும் காத்து வாழாமல் பாரம்பரிய கலையும் காக்க முன் வந்துள்ள என் குல பெண்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கத்தி சொல்ல தேவையில்லை, என் பாட்டனார் தீரன் கைப்பிடி கத்தி பறைசாற்றும் எம் குல வீரத்தை. பொன்னும் மண்ணும் காராள வம்சத்து கண்கள், காளையும் தோட்டமும் என் வீட்டு பிள்ளைகள், ஏர்பூட்டி விவசாயி செய்யும் என் காராள வம்ச காளைகளையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை, பண்பாடு என்பது நமது பெருமை, கலாச்சாரத்தை கட்டி காப்பது நமது கடமை.